ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா பொட்டுக்கடலை வச்சு ரொம்பவே சாஃப்டான ஒரு SWEET RECIPE தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் பவுடராக பண்ணிவிட்டு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து அரை கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் கூட சேர்ந்து இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும். தண்ணியில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, எண்ணெய் மட்டுமே சேர்த்து செஞ்சுக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கரைஞ்சி வந்துடணும். அப்போ தான் அந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பொட்டுக்கடலை நல்லா வெந்து வந்துடும். தண்ணிலாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்துடும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த ஸ்வீட்டை ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். அதிகமான பொருள்லாம் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் ரொம்பவே. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியெலாம் குறைஞ்சி இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இதுதான் நமக்கான பதம். அடுத்து ஒரு பிளேட்டில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சு பொட்டுக்கடலை மிக்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா தடவி விட்டுருங்க ஒரே ஈவனாக. இதை ஒரு மணி நேரம் போல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கெட்டியாகி வந்துடும். இதை கத்தி வச்சு பீஸ் கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் இது போல் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கத்தி வச்சுட்டு குட்டி குட்டி பீஸாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்க ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஆற வச்சாலே போதும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் செய்யலாம். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK YUMMY சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.